இந்த தடவை வந்து மறந்து போய் நான் வரல. டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் வண்டி ப்ரெஸ் மீடியான்னு போட்டிருக்கிற வண்டி வந்து குறுக்கில் நிற்குதான். அதனால் மற்ற வண்டிகள் உங்கள் வண்டி தானா? ஒன்றா வந்தீங்களா? இல்லை, நீங்கள் சாவி கொடுத்தீங்கன்னா அவங்க எடுத்துருவாங்க. நீங்கள் போகணுமா? ஆ, சாவி வாங்கிக்கப்பா. ஏ ஏ உங்கள் டிரைவர் இருப்பாங்கல்ல. அட பாவி, ஏப்பா மீடி இந்த கலாய்க்கிறாங்கப்பா. அதான் இந்த பாரு, இந்த சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு கிருஷ்ணர் வேஷம் போட்டு நான் எடுத்த சின்ன தங்கம் வந்து செல்ல தங்கம் சாங்கில் இன்னைக்கு என்னன்னா நம்மளே கலாய்க்கிறாங்க. அந்த டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் வண்டி வந்து மீடியான்னு போட்டிருக்குமா? போயிட்டாங்களா? Black colour. ஆ, okay. இப்போ வந்து இவரு கேட்டார்ல ஜீவா, ஆ ஹீரோயின்ஸ் இல்லையான்ட்டு. ஹீரோயின்ஸ் மூணு பேர் இருக்காங்க இல்லையா? அந்த மூணு பேர் யார் யாருன்னு சொல்லு. சூரி, ஸ்ருதி வெங்கட், சுருதி வெங்கட், ஸ்மிருதி, சாரி ஸ்மிருதி வெங்கட். நான் வந்து செக்கில் கையெழுத்து போடுறதோட சரி, நான் வந்து இந்த பேரெல்லாம் கேட்டுக்க மாட்டேன் எப்பவுமே எப்பவுமே. ஸ்மிருதி வெங்கட், ஐஸ்வர்யா தத்தா, அபி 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 நட்சத்ரா, பா மூணு பேர். அப்போ சித்தாரா, சித்தாரா எங்க பழைய ஹீரோயின் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே. இந்த மூணு பேர் வந்து இன்னைக்கு வரலன்றதுனால அவங்கள சொல்லாம இல்லை. அவங்க மூணு பேருடைய கேரக்டர்ஸ் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ். உண்மையாகவே வந்து ஸ்மிருதி வெங்கட் நேற்று ஆஃபீஸுக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஸ் எல்லாம் பேசினாங்க. பட் அவங்க சொல்லிட்டு போனாங்க இன்னைக்கு அவங்களுக்கு வேற எங்கேயோ தள்ளி ஷூட்டிங் இருக்கனால வர முடியாதுன்ட்டு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ் சினிமா வரலாற்றின் தலை சிறந்த இயக்குநர்கள் ஒருவரான ரவிக்குமார் அவர்களும், அதே போல் ஒரு தலை சிறந்த இயக்குனரான விக்ரமன் அவருடைய மகனும் இணைகின்ற ஒரு படம். ரவிக்குமார் சார் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த சிஷ்யன்கிறது இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கார். அவர் மிகச்சிறந்த குரு, மிகச்சிறந்த நண்பர், மிகச்சிறந்த அப்பா, மிகச்சிறந்த கணவர், இப்படி எல்லா விதமாகவும் மிகச்சிறந்தவராக நான் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் அந்த கேரக்டருக்கும் நான் ஒரு மிகப்பெரிய ரசிகன். ஒரு தயாரிப்பாளராகவும் இந்த படத்தில் அவர் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும். விக்ரமன் அவர்களுக்கு அவருடைய மகனால் அவருடைய புகழ் மேலும் கூட வேண்டும் என்று என்னுடைய ஆசை. கனிஷ்கா கனிஷ்கா வந்து நம்ம ஸ்கூல் டேஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோம். அவருக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பை மொத்த இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து வந்து இன்றைக்கி ஒரு திரை திருவிழா போல் இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்த ஏவி ஆகட்டும், இதுக்கப்புறம் படம் ரிலீஸ்க்கு தரப்போகிற ப்ரொமோஷன் ஆகட்டும், எல்லாமே மொத்த இண்டஸ்ட்ரியும் அவங்க பின்னாடி நிற்கிதுன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. உங்களால் லாபம் அடைந்த தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட்னு இவ்வளோதான் லிஸ்ட்டே போட முடியாது. அந்த லிஸ்ட்டு ஹிட் லிஸ்ட்டை விட பெரிய லிஸ்ட்டு. அதனால் வந்து உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. மொத்த இண்டஸ்ட்ரியும் உங்களுக்காக வந்து இந்த படத்துக்காக உழைப்பதற்கும் இதுக்காக ஏதோ ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கும் கடமைப்பட்டிருக்கோம். இதெல்லாம் நாங்கள் செய்யக்கூடிய நன்றி கடனை தவிர வேறு எந்த விதமான இதில் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில் உங்களுடைய பங்களிப்பு, உங்கள் ரெண்டு பேருடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து நான் இந்த இந்த விஷுவல்ஸ் ட்ரெய்லர்லாம் ரொம்ப இம்பேக்டாக இருந்தது. மேடைக்கு சொல்கிற மாதிரி இல்லவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்ததுனால இந்த புது இயக்குனர் ரெண்டு பேருமே நிச்சயமாக ரவிக்குமார் சாரோட பேரை காப்பாற்றுவாங்க, அவருக்கு இன்னும் பெருமை சேர்ப்பாங்கன்னு நிச்சயமாக நம்புகிறேன். அதே போல் சத்யா தமிழ் சினிமாவின் மிக குறிப்பிடத்தக்க ஒரு மியூசிக் டைரக்டர், அவ்வளவு டேலண்ட் அவர். இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக்கை, ஒரு டேர்னிங் பாயிண்டை கொடுக்குன்னு நான் நம்புகிறேன். மொத்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் வந்து இந்த படத்தில் வந்து வழக்கமாக வந்து இன்னைக்கு வந்து விஜய் சார்னு எடுத்தீங்கன்னா, சூர்யா சார்னு எடுத்தீங்கன்னா, அவன் கேரியர் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா கேப்டனோட ஸ்டார்ட் ஆச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கனிஷ்கா நாளைக்கு எவ்வளோ வாழ்க்கையில் சாதிச்சாலும் அது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம சுப்ரீம் சார் சரத்குமார்னால ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பெருமை அது வந்து அது நாங்கள் எல்லாருமே கேப்டன் ஸ்கூல். அதனால் அந்த மனசு அப்படியே அவருக்கும் வந்திருக்கு.
எங்க வச்ச? பின்னாடி வச்சியா?
இன்னைக்கும் அவ்வளோ கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுக்குறதாகட்டும், உதவி பண்ணுறதாகட்டும், சோசியல் சர்வீஸ் ஆகட்டும், கேப்டனுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில் பேர் விட்டு சொல்ல போனால் எங்கள் அன்புக்குரிய எங்களுடைய சரத் சார் நாங்கள் சொல்லுவோம்.
ஆ, இது இல்லையா?
அவர் இந்த படத்தில் வந்து பண்ணி கொடுத்ததுன்றது வந்து அவர் வந்து அன்போடும் நன்றியோடும் எப்படி பண்ணியிருந்தாலும் சரி அந்த மனசுக்கு நன்றி.
இதுவா? இதுவா? யோ, இது இல்லையா? இது வேற மைக்கியா?
அதனால கனிஷ்கா வந்து இன்னும் நிச்சயம் மிகப்பெரிய உயரத்தை தொட போறார். எங்க தொட்டாலும் அதனுடைய அஸ்திவாரம் சரத்குமாராக இருப்பேன் என்பது அவர் நன்றியை நான் சொல்லிக்கிறேன்.
இதோ இருக்கு.
அதே மாதிரி வந்து எனக்கு இரண்டு வேண்டுகோள் இந்த இடத்துல நான் சொல்றேன். அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம், இந்த தமிழ் சினிமாவில் ரவிக்குமார் சாரும் விக்ரமன் சாரும் கொடுத்த பங்களிப்பு இன்றியமையாதுன்ற மைண்டில் வச்சுட்டு அவங்க சைட்லேருந்து விக்ரமன் சாரோட வாரிசு ஒன்றும் தயாரிப்பாளர் சார் ரவிக்குமார் சார் வரும்போது அது உங்கள் வீட்டு படமாக உங்களையே தயாரிப்பாளர்களாக நினைச்சு உங்கள் வீட்டு பிள்ளை நடிக்கிறதா நினைச்சு இந்த படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது என்னுடைய உங்களுடைய வெண்போடு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகேவா? ஓகேவா?
இரண்டாவதாக மிக முக்கியமான விஷயம், தமிழ் சினிமா தேட்டரில் கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லை, தேட்டருக்கு ஆள் இல்லைன்னு இன்னும் பெரிய கோஷம் எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம் நாம் இன்னும். ஆனால் தமிழ் சினிமா தேட்டரை எல்லாம் திருவிழா கூட்டமாக்குனது, திருவிழா தேராக்குனது, தேட்டரை எல்லாம் தேராக்குனது இந்த ரெண்டு டைரக்டர்களும். இவர்களுடைய படம் வருது. தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரி சார்பாக என்னுடைய பாதம் அணிந்த வேண்டுகோள், உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளை தான் அந்த படத்தில் நடிச்சிருக்கான். அந்த ஸ்கிரீனில் ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஷோ கொடுக்கணும், எப்படி ஓட்டணும், எப்படி நடத்தி கொடுக்கணும், எப்படி ஷேர் கொடுக்கணுன்றதை தயவு செய்து உங்கள் வீட்டு படமாக நினைத்த இந்த படத்தை இங்கே ஆதரிக்க வேண்டும் என்று அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களையும் மொத்த தமிழ் சினிமாவின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி சார். அடுத்ததாக இயக்குனர் மிஷ்கின் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.